சேது பொறியியல் கல்லூரியில் 26வது பட்டமளிப்பு விழா. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 26வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் எஸ். முகமது ஜலீல் தலைமை ஏற்று வரவேற்புரை வழங்கினார். உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆர். மகாதேவன் அவர்கள் பட்டமளிப்பு உரை நிகழ்த்தி பட்டங்களை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் தலைவர் வணிக ஆலோசனை குழு மற்றும் துணைத் தலைவர் ஆசிய பசிபிக் பகுதிக்கான KSI மூலோபாய நிறுவன முகமத் இக்பால் ராவுத்தர் வாழ்த்துரை வழங்கினார். உடன் மலேசியா கேபிட்டல் ரெஸ்டாரண்ட் இயக்குனர் ரைசா மேன்ஜிங் ஆகியோர் கலந்து கொண்டு 1050 மாணவர்கள் இளநிலை பொறியியல் படிப்பிலும், 989 மாணவ மாணவிகள் முதுநிலை பொறியியல் படிப்பிலும் 61 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். விழாவில் கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் எஸ்.எம். சீனி முகைதீன், எஸ்.எம். சீனி முகமது அலியார் மரைக்காயர், எஸ்.எம். நிலோபர் பாத்திமா, எஸ்.எம். நாசியா பாத்திமா கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினர். கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவக்குமார், டீன்கள் சிவரஞ்சினி, ஷானவாஸ், தேர்வு கட்டுப்பாட்டு துறை தலைவர் முரளி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
பட்டமளிப்பு விழாவில் இந்த கல்லூரி அல்லது நிறுவனம், கல்வி நிறுவனம் கடந்த 30 ஆண்டுகளாக இந்த மாவட்டத்தின் மக்களை கருத்தில் கொண்டு கல்வியும் மேன்மையும் ஒரு சமுதாயத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்கிற அற்புதமான கருத்தை உள்ளத்தில் இருத்தி உங்களை போன்ற இளைஞர்களுக்கு கல்வியை தந்து வாழ்வின் சிறப்பு என்ன என்பதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவும் வாழ்வின் அடிப்படை தன்மைகளை நீங்கள் அதன் உண்மை பொருளோடு அறிந்து வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பதற்காகவும் உலகத்தின் உன்னதமான மொழியான தமிழ் மொழி சொல்லியது போல அறிவு அற்றம் காக்கும் கருவி என்கிற பதத்தை உண்மைப்படுத்துவதற்காகவும் திரு முகமது ஜலீல் அவர்கள் முன்னின்று துவக்கிய இந்த கல்வி நிறுவனத்தில் தனக்கே உரித்தான ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து மாணவர்களுக்கு வாழ்க்கையில் கல்வியினுடைய அடிப்படை எந்த தன்மை வாய்ந்தது என்பதை உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே விளக்கி போட்டிகள் நிறைந்த உலகத்தை நோக்கி நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கிறீர்கள். கல்வியிலே பட்டம் பெறுவது ஒரு நுழைவு சீட்டுதான்.
கல்லூரியை விட்டு வெளியே சென்றதும் இந்த வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை உங்களுக்கு புரிபடும். இளைஞர்களாக இந்த கல்வி நிலையத்திலே நுழைந்திருக்கக்கூடிய நீங்கள் கல்வி கற்று முடித்து பட்டத்தோடு வெளியேறி இந்த உலகத்தினுடைய உண்மையை சந்திக்கும் பொழுது எந்தெந்த விதமான நிலைமைகளை நீங்கள் சந்திப்பீர்கள், எதிர்பார்ப்பீர்கள், எதிர்நோக்குவீர்கள், வாழ்க்கையின் கடினமான தன்மையை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ற இரண்டு பதங்களின் மூலம் எப்படி நீங்கள் எதிர்நோக்கப் போகிறீர்கள் என்பதை மிக தெளிவாக விளக்கிய முகமது இக்பால் ராவுத்தர் 10 ஆண்டுகளை நோக்கிய சிந்தனை இன்றே உங்களுக்கு துவங்க வேண்டும். அடுத்த 10 ஆண்டுகளிலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி எடுத்து செல்ல போகிறீர்கள் என்பதற்கான திட்டமிடல் இன்றைய தினத்திலிருந்தே உங்களுக்கு துவங்க வேண்டும். கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்து அந்த பாடத்திலே தேர்வுகளை எழுதி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய மதிப்பெண்கள் என்பது அல்ல. அடிப்படை கல்வியை தாண்டி உலகம் சார்ந்த ஞானமும் உலகம் சார்ந்த அனுபவமும் உங்களுக்கு என்றும் தேவை என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதை காட்டிலும் சிறந்தது வாழ்வில் எது என்ற கேள்விக்கு உலகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பொருள் அல்ல, பதவி அல்ல, வேறு எதுவும் அல்ல, கல்வி மட்டும்தான். நீங்கள் பெற்ற கல்விதான் இந்த உலகத்தின் அடுத்த காலகட்டத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை உயர்ந்த நிலைக்கு